Bigg Boss season எயிட்ல இந்த வார எவிக்ஷன் ரொம்பவே அன்ஃபேரான எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நிறைய மீம்ஸ் பேஜ்களில் இப்போ மீம்ஸ் ஷேர் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த எவிக்ஷனை பற்றி சொல்லணும் அப்படின்னா சாச்சனா கொஞ்சம் நல்லாவே விளையாண்டாங்க சிவகுமாரை கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிற மாதிரியான சில கமெண்ட்ஸ்களும் பார்க்க முடியுது. vijay sethupathi தான் சாச்சனா எலிமினேட் ஆகாம சிவகுமாரை எலிமினேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான மீம்ஸை இப்போ சிவகுமாரோடைய மனைவி சுஜா அவர்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்தே டைரக்டா இவங்க vijay sethupathi யை தாக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இப்போ இதை ஷாக் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சுஜா அவர்களுடைய போஸ்ட்டை பார்த்து அந்த போஸ்ட்ல நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி vijay sethupathi அப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரியும், சாச்சனா அவர்கள் ஓட்டிங்ல லாஸ்ட் இடத்துல இருக்காங்க, ஆனா அவங்க சேவ் ஆகிட்டாங்க, சிவகுமார் எவிக்ட் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான மீம்ஸை தான் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லாரும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா சிவகுமாரையும் சாச்சனாவையும் கம்பேர் பண்ணும்போது சாச்சனா ரொம்பவே நல்லா விளையாண்டாங்க அண்ட் நிறைய கண்டென்ட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிக் பாஸை பொறுத்தவரையும் கண்டென்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ரோல் பிளேவா இருக்கும். ஆனா சிவகுமார் அப்படி கிடையாது. இந்த மாதிரியான கமெண்ட்ஸையும் இப்போ சுஜா அவர்கள் கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க கணவர் தான் நல்லா விளையாடாம வந்துட்டாரு, ஆனா சாச்சனா நிறைய கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஆனா இப்படி ஒரு போஸ்ட்டை நீங்க ஷேர் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு நிறைய பேர் இப்போ இதுக்கு கமெண்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா vijay sethupathi யை பத்தி நிறைய விதமான விமர்சனங்கள் எழுந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீசன் எயிட் ஸ்டார்ட் ஆன ஃபர்ஸ்ட் வீக்ல கிடைச்ச அவருடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த வாரங்கள்ல ரொம்பவே உடஞ்சிட்டு இருக்கு. சீக்கிரமா vijay sethupathi யை தூக்கிட்டு கமல்ஹாசனை வரவைங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இப்போ கமெண்ட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்களா vijay sethupathi நல்லா ஹோஸ்ட் பண்றாரா இல்ல பிக் பாஸ் சீசன் எயிட்ல நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் அன்ஃபேரான எவிக்ஷன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.